நம்முடைய தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற ஆண்டவருக்கு நான் முதலாவது துதி கன மகிமை எல்லாவற்றையும் செலுத்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய ஆலோசனைகளை நாம் கேட்டு பலனடைய போகிறோம். எல்லாரும் உங்க வேத புத்தகத்தையும் உங்க குறிப்பு ஏடையும் எடுத்து கையில வைத்து குறிப்பேட்டிலே சொல்லுகிற வசனங்களை தெளிவாக எழுதி அதை வீட்டில் கொண்டு போய் மூலையில வீசாம என்ன செய்யுங்க, அடிக்கடி எடுத்து உங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கு பயன்படுத்துங்க. ஏன்னா ஏதோ ஒரு வசனத்தை எடுத்து உங்களிடத்துல பேசி நேரத்தை போக்குவது இந்த செய்தி நேரத்தினுடைய நோக்கம் அல்ல. சரி, இருக்கட்டும். நம் வாழ்க்கையில நிறைவை தேவன் கட்டளையிட விரும்புகிறார். நாமும் குறைவு உள்ளவர்களாக இருக்கிறோம். நாமும் பல விஷயங்களால நிறையப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். தேவன் நம்மை நிறைவுள்ளவர்களாக இந்த ஆண்டில வைக்க விரும்புகிறார். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? இந்த வருடத்துல தேவன் நம்முடைய குறைகளை நிறைவாக்கி ஒரு நிறைவுள்ள வாழ்க்கை வாழ நமக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்ய அவர் தயாரா இருக்கிறார். அவர்கிட்ட எந்த குறையும் இல்லை. அவர் சம்பூர்ணர். அல்லேலூயா. அவர் எல்லாவற்றிலும் சம்பூரணம் உள்ளவர். அவர் நமக்கு எதுவுமே கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார். நாமும் அதற்கு தகுதி உள்ளவர்களா மாறணும். சரி, இன்றைக்கு நிறைவுள்ளவர்களாய் இந்த ஆண்டிலே நாம் வாழுவதற்கு, மாறுவதற்கு, நிறைவை பெற்றுக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு இந்த செய்தியினுடைய தலைப்பு என்னன்னா, நம்முடைய தேவ பக்திக்கு ஏற்றவை. நம்முடைய தேவ பக்திக்கு ஏற்றவை 10 விஷயம், 4 வசனம். 4 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற 10 விஷயம். நீ தேவபக்தி உடையவனாயிருந்தால் இந்த வருஷத்திலே நீ கடைபிடிக்க வேண்டிய, கை கொள்ள வேண்டிய 10 விஷயம். அந்த 10 விஷயத்தையும் 4 வசனங்களுக்குள்ள இருந்து நான் சொல்றேன், நீங்க அதை குறித்து கொள்ள வேண்டும். முதலாவது 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை ஒருவர் எடுத்து படிக்க போறோம். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் படிக்கலாமா?
ஆகையால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினால் உண்டான இரட்சிப்பை நித்திய மகிமையோடே பெற்றுக்கொள்ளும்படி.
1 தீமோத்தேயு 2:10.
தகுதியான வஸ்திரத்தினாலும்
தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று
நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவென்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும்.
சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். இப்போ இந்த வசனத்துக்குள்ள ஒரு 4 காரியங்களை சொல்றார். 4 விஷயத்தினாலே உங்களை நீங்க அலங்கரித்துக் கொண்டால் உண்மையிலேயே நீங்க தேவ பக்தி உள்ளவர்கள். உண்மையிலேயே இந்த வருஷம் உங்களுக்கு நிறைவா இருக்கும். எல்லாவற்றிலும் நிறைவை கட்டளையிடுவார். முதலாவது தகுதியான வஸ்திரம். இந்த வருஷம் பூரா ஆண்டவருக்கு முன்பாகவும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தகுதியான வஸ்திரம் தரித்து பழக வேண்டும். 2 வஸ்திரம் இருக்கு, தகுதியான வஸ்திரம். ஒன்று தேவன் உனக்கு கொடுத்த ரட்சிப்பின் வஸ்திரம், நீதியின் சால்வை. இவைகளை நீ தவறாமல் தரித்துக் கொள்ள வேண்டும். ரட்சிப்பை குறித்து நீ எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ரட்சிப்பை குறித்து கவலையோடு கூட அந்த ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். முடிவு பரியந்தமும் ரட்சிப்பிலே நிலை நிற்க வேண்டும். அது ஆவிக்குரிய வஸ்திரம். இரண்டாவது உன்னுடைய தகுதியான வஸ்திரம். இன்னைக்கு ஊழியக்காரனுக்கும் அந்த தகுதியை பற்றிய அறிவில்லை, விசுவாச மக்களுக்கும் அந்த தகுதியை பற்றிய அறிவில்லை. கண்ணங்கட்டமா கருப்பு கருப்பா சட்டை போட்டுக்கிட்டு மேடையில நின்று பிரசங்கம் பண்றான். அறிவு கெட்டவன். வஸ்திரத்தின் தகுதியை குறித்து தெரியாத ஊழியக்காரன் நிரம்பின தேசம் இது. ஊழியக்காரன் சொல்றான், தாடியை சுத்தம் பண்ணி முகத்தை தெளிவா வைக்க தெரியல, வஸ்திரத்தை வெண்மையாய் தரிக்க தெரியல. அல்லேலூயா. வஸ்திரம் வெண்மையா இருக்கணும். ஊழியக்காரனுடைய தகுதி. விசுவாசியுடைய தகுதி என்ன? வஸ்திரம் வெண்மையா இருக்கணும். நீ ஆண்டவருடைய சமூகத்துல கூடும்போது வஸ்திரம் வெண்மையா இருக்கணும். அதே போல நீ சமுதாயத்துல வாழும்போது தேவன் உனக்கு எதையெல்லாம் ஒதுக்கி இருக்கிறாரோ அப்படிப்பட்ட வஸ்திரங்களை நீ விலக்கி, எதை தேவன் உனக்கு அனுமதித்திருக்கிறாரோ அப்படிப்பட்டதை கட்டு. புது வஸ்திரம் கட்டிட்டு வாங்க பரவாயில்ல அப்படின்னு சொன்னா அந்த பொட்டு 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 பொட்டா பிளாஸ்டிக்ல கோல்டு கலர்ல பொட்டு பொட்டு பொட்டா ரவுண்ட் ரவுண்டா அடிச்சு ஒரு துணி விற்கிறான். நேரா அந்த துணியை எடுத்துக்கினேன். ஏன்னா இப்ப தங்கம் போட முடியல, எல்லாரும் நகையை கலட்டுனாங்களே தவிர உள்ளத்துக்குள்ளிருந்து நகையை கலட்டின விசுவாசிகள் இல்லை. அந்த நகையை கலட்டினதுக்குரிய தகுதியான வாழ்க்கையும் இல்லை. இவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஆமை கிடக்குது, உள்ளுக்குள்ள நாய் கிடக்குது, உள்ளுக்குள்ள பன்னி கிடக்குது, பழசெல்லாம் கிடக்குது. அதனால ஒரு புது வஸ்திரம் தரித்து கொண்டு வாங்கன்னா நேரா போய் இருக்கிறதுலயே போட்டு போட்டா மினுக்கு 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 மினுக்கா போட்டதா பார்த்து சேலையை கட்டிக்கணும் வராங்க. அது புது வஸ்திரமா? அல்லேலூயா. வேதவசனம் சொல்லுது, அயல் தேசத்து வஸ்திரத்தையும் மினுக்குள்ள வஸ்திரத்தையும் தரித்தவனை தேவன் என்ன செய்வார்? நியாயம் தீர்ப்பார். ஏன்னா அந்நிய வஸ்திரங்கிறதும் தனியா இருக்கு. அந்நிய வஸ்திரத்தையும் தகுதியான வஸ்திரத்தையும் ஆண்டவர் பிரிச்சு காட்டியிருக்கார். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த வஸ்திரம் சபைக்குள்ள போடணும்னு உங்களுக்கு தெரியல. அழுக்கு வஸ்திரம் போட்டு சபைக்குள்ள வாரீங்க, இதெல்லாம் தகுதி இல்லை. கண்ட கண்ட துணியெல்லாம் போட்டு சபைக்குள்ள வாரீங்க, தகுதி இல்லை. லெகின்ஸ், அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களே. ஒழுங்கான துணி இல்லை, கருப்பு கருப்பா போட்டுன்னு வரான் சபைக்குள்ள வரும்போது. அப்ப ஆண்டவர் தானே சொன்னார், தகுதியான வஸ்திரம் போடு. இரண்டாவது நாணம். நாணம் என்றால் என்ன? ஒரு பெண்ணுக்கு தமிழன் கத்து கொடுத்திருக்கிற காரியம் அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு. அப்ப நாணம் என்றால் என்ன? நாணம்னா என்னது? ஒரு இடத்துல நல்ல ஒரு பண்போடு தன்மையோடு தன்னுடைய நெஞ்சு இப்படி நிமித்தாம நல்ல ஒரு தலைகுனிந்த நிலையிலே படார்னு ஒரு காரியத்தை பேசுவதற்கு ஒரு வெட்கத்தோடு, எதையும் டபார்னு எடுத்தறிந்து பேசுவதற்கு ஒரு அடக்கத்தோடு, ஒரு பெண்மை என்கிற ஒரு கௌரவம், ஒரு மரியாதையை காத்து கொள்ளுகிற அனுபவத்தோடு சபையில் இருக்கணும்.
இங்கிருந்து என்ன அம்பு வந்தாலும் வில்லு வந்தாலும் அப்படின்னா எவ்வளவு கண்டிப்பு வந்தாலும் சத்தம் வந்தாலும் எதிர்ப்பு வந்தாலும் அங்கே நீ எழும்பி நின்று ஆடக்கூடாது. அங்கே உன்னுடைய மூர்க்கத்தை அடக்கணும், உன்னுடைய கோபத்தை அடக்கணும். உன்னுடைய தன்மை, உன்னுடைய மென்மை, உன்னுடைய இனிமையை நீ அங்கே தேவ சமூகத்தில் காட்டணும். அங்கே தலை முக்காடிட்டு தகுதியான வஸ்திரத்தை போட்டு முக்காடிட்டு மகிமையாய் தேவனுக்கு முன்னால காணப்படுவது நாணம். அல்லேலூயா. அட பொம்பளைக்கு தாண்டா பாசு சொல்றாரு. அட புத்தி இல்லாதவர்களே, பொம்பளைக்கு இல்லை, ஆம்பளைக்கு இல்லை. ஆண்மை ஆண் என்றும் பெண் என்றும் கிறிஸ்துவுக்குள்ள இல்லை. பெண்களுக்கு என்ன சொல்றோனோ ஆண்களுக்கும் அதுதான். அல்லேலூயா. அதை தயவு செய்து நல்ல மனசுல வச்சுக்க. தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் உனக்கும் நாணம் இருக்கணும். அடக்கமாய் பணிவோடு நடந்து கொள்வதுதான் நாணம். அல்லேலூயா. அடுத்தது
தெளிந்த புத்தியினாலும்.
தெளிந்த புத்தி. தெளிந்த புத்தி. தெளிந்த புத்தினா என்னது? தெளிந்த புத்தினா என்னது? சபையாருக்கு தெளிவில்லாத புத்தி இருக்குன்னு அர்த்தம். தெளிந்த புத்தி. தெளிந்த புத்தினா என்ன? தெளிந்த புத்தினா நம்ம என்ன செய்யறோம், எப்படி இருக்கிறோம், எந்த மாதிரி வர்றோம், எவ்வளவு நேரத்துக்கு வர்றோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், சபைக்குள்ள வந்திருக்கோமா, சபைக்கு வெளியில இருக்கோமா, நம்ம தேவ சமூகத்துல இருந்து என்ன செய்யணும், காலையில என்ன பண்ணணும், சாயங்காலம் மறுபடியும் என்ன படுக்கும் முன்னாலே என்ன பண்ணணும், எப்ப சாப்பிடணும், எப்ப சாப்பிடக்கூடாது, எப்ப சோறு ஆக்கணும் ஆக்கக்கூடாது. அல்லேலூயா. காலையிலேருந்து பிள்ளைகளை பட்டினி போட்டு 4 மணிக்கு போன் பண்ணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டா ஆக்க ஆரம்பிச்சிருக்கேன் இப்ப தான். எத்தனை மணிக்கு? இது என்னது? புத்தி தெளிவில்லை, புத்தி பேதலிச்ச மெண்டல்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. காலையில குளிக்க வேண்டிய நேரத்துல குளிக்கணும். ஆராதனைக்கு எத்தனை மணிக்கு கிளம்பணுமோ அதுக்கு முன்னால நம்ம ரெடி ஆகுற ஒரு நல்ல சிந்தை, அதுதான் தெளிந்த புத்தி. வருகிற வருமானத்துல தேவனுக்குரியவைகளை ஒதுக்கி எத்தனை எப்படி வைக்கணும், அதை எந்த மாதிரி எடுத்து வைக்கணும், அதை எங்க வைக்கணும், அதுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும், அதுதான் தெளிந்த புத்தி. ஆண்டவரை பத்தி மத்தவங்களுக்கு சொல்றீங்க, மத்தவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லும் போது என்னத்தையெல்லாம் சொல்றது, ஏய் பாவி, நீ எல்லாம் நரகத்துக்கு தான் போவ, அல்லேலூயா. நீ எல்லாம் செத்து போயிருவ, நரகத்துக்கு போயிருவ இயேசுவை ஏத்துக்கலன்னா. அப்படியா சொல்லியிருக்கு பைபிள்ல? பைபிள் அப்படியே இருக்கு. எங்கன்னா அப்படி இருக்கா? செத்து போயிருவ நீ இயேசுவை ஏத்துக்கலன்னா நரகத்துக்கு போயிருவேன்னு இருக்கு. இருக்கா? இன்னைக்கு அநேகருக்கு சுவிசேஷம் சொல்றது அப்படித்தான். அல்லேலூயா. சிலருக்கு சுவிசேஷம் சொல்றது எப்படி தெரியுமா? நம்மெல்லாம் பரலோகம் போனோம், பரலோகம் எடுத்தோடனே பரலோகம். உலகத்தானுக்கு பரலோகத்தை பத்தி என்ன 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 இருக்கும், என்ன என்ன இருக்கு? செத்து போகணுங்கிறது தான் அவனுக்கு தெரிஞ்சது. மோசத்துக்கு போகணும்னா பரலோகத்துக்கு போகணும்டா அப்படின்னா, ஏண்டா இப்ப ஏண்டா என்ன சாப்பிட சொல்றேன், ஏண்டா மச்சான் வேற ஏதாவது சொல்லக்கூடாதா? டேய் இப்படித்தான் கிறிஸ்தவனா உன்னை கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்கான்டா அப்படி சொல்ல மாட்டான்.
பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க அவங்க வந்து.
அல்லேலூயா. பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கான்டா இவனை. எடுத்தவனையும் வந்தவனே மோட்சத்துக்கு போக சொல்றான்டா என்ன அப்படி சொல்ல மாட்டான். அல்லேலூயா. முதல்ல உன்னுடைய நடக்கை, இரண்டாவது நீ சொல்ல வேண்டியதுன்னு ஒண்ணு வந்தா இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு, இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு. ஏசப்பா உன் மேல அன்பா இருக்கிறார்ப்பா, என் மேல மட்டும் இல்லை, கஷ்டப்படுற உன் மேலையும் அவர் அன்பா தான் இருக்கிறார். அதனால உனக்கும் எனக்கும் சேர்த்து உதவி செய்யத்தான் இயேசு வந்தார், நீ கவலைப்படாத. இதுதான் நம்ம சுவிசேஷம். அல்லேலூயா. அதுதான் பைபிள் சொன்னது, அதுதான் உண்மை. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் உண்மை. இப்ப சுவிசேஷம் அறிவிக்கிறது எப்படி? தெளிந்த புத்தியோட மற்றவங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்ல. ஏத்தோன்னே ஓ என்ன மச்சான் நான் ஒரு மாதிரி கூப்பிடுற? இல்லை இங்க வாயா, உன்னை எத்தனை தடவை சபைக்கு கூப்பிடுறேன், நீ வரமாட்டேங்கியே, உனக்கெல்லாம் எங்கன்னா முகத்து கை கால் ஒடிஞ்சாதான்டா நீ எல்லாம் அடுத்தது இயேசுவை தேடு. இப்படியா சுவிசேஷம் சொல்றது? இப்படியா சொல்றது? புத்தி கிடையாது, தெளிந்த புத்தி இல்லை. முதல்ல ஓரட்சிப்பை பத்தியே உனக்கு தெளிவு இல்லை, மற்றவனுக்கு நீ எப்படி சொல்லிடுவ? அல்லேலூயா. என்ன சிலர் சுவிசேஷம் சொல்றது? என்ன சுவிசேஷம் தெரியுமா? எங்க சபைக்கு வந்து பாரு, உள்ள வந்துட்டு வெளியே போனீங்கன்னா கல்யாணம் ஆயிரும்.
அல்லேலூயா. ஒரு பொம்பளை போய் சொல்லிச்சான், எங்க பாஸ்டர் கை வச்சா உனக்கு ஆம்பளை புள்ள பிறக்கும். இதான் சுவிசேஷம். இப்படியா சுவிசேஷம் சொல்றது? அல்லேலூயா. தெளிந்த புத்தி என்னது? நீங்க சர்ச்சுக்கு வாங்க, உங்களுக்காக நாங்க ஜெபிப்போம், சபையாரா கூடி ஜெபம் பண்ண போறோம். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுடைய கர்ப்ப பிறப்பு கர்ப்ப கனிக்கு தடை இருக்கிறதா அதெல்லாம் எடுத்து போட்டுருவாரு, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்படித்தானே சொல்லணும்? அதான் தெளிந்த புத்தி. அல்லேலூயா சொல்லுங்க. புத்தி கெட்டு போச்சோ? புத்தி கெட்டு போச்சோ? அப்ப என்ன பண்ணும்? தெளிந்த புத்தியினாலும், அடுத்தது நற்கிரியைகளினாலும் உங்களை நீங்க அலங்கரிச்சாகணும். இங்க பாருங்க, எல்லாரும் என்ன பாருங்க, இதை சொல்லி முடிக்கிறேன். உங்களை அலங்கரிக்கணும். உங்களுடைய அலங்காரமே இந்த நாலு காரியத்தால நீங்க அலங்கரிச்சாகணும். ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு என்ன? தகுதியான வஸ்திரம். நல்லா தெரிஞ்சுக்க, இந்த வருஷத்துல தகுதியான வஸ்திரம் தரிச்சு பழகு. எல்லாரும் துணி போடுற மாதிரி நீ போடாத. எல்லாரும் டிசைன் டிசைனா புடவை வாங்கி இவ புதுசா என்னெல்லாமோ கொண்டு வருவான். ஜன்னல் கழுத்து, என்ன சொல்றது, அப்புறம் பால்கனி கழுத்து, எல்லாம் கொண்டு வருவான். உலகத்துல 1000 டிசைன் வரும். உனக்கு தகுதி என்ன? உன் தகுதி என்ன? நீ யார்? நீ தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய மனுஷி, தேவனுடைய புத்திரர், தேவ புத்திரி. உனக்குன்னு ஒரு தகுதியை கர்த்தர் வச்சிருக்க. அந்த தகுதியை மீற மாற கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது நாணம். நாணம் நம்ம விட்டு போகவே பணிவு, பணிவு, அதான் நாணம். அதாவது எதையும் டபார்னு எடுத்து செய்வதற்கு, எடுத்து சொல்லுவதற்கு, டபார்னு பேசி விடுவதற்கு யோசனை பண்ணி, இது பேசினா முன்ன பின்ன என்ன நடக்கும், யாருடைய மனசாயிலும் புண்படுமா, நம்ம இப்படி பண்ணலாமா, இப்படி கோவப்படலாமா, இப்படி எடுத்தறிஞ்சு பேசலாமா, எதிர்க்கலாமா, பணிவோடு நடந்துக்க. அந்த பொண்ணாப்பா அது குனிந்த தலை நிமிராத பிள்ளை, அதுகிட்ட நாணம் இருக்கு, தேவ பக்தி இருக்கு. அல்லேலூயா. தெளிந்த புத்தி இருக்கு, தெளிவா செய்யும். எதை செஞ்சாலும் எப்படி செய்யும்? தெளிவோட செய்து முடிக்கும். அடுத்தது
தெளிந்த புத்தினாலும்
தெளிந்த புத்தினாலும் நற்கிரியைகள், நற்கிரியைகளினாலும் உங்களை அலங்கரிக்க வேண்டும்.
அடுத்தது அலங்கரிக்க வேண்டும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இது மிக முக்கியமாய் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.